தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் நிறுவன தலைவர் ஜான் பாண்டியன் அவர்கள் captain vijayakanth அவர்களது மறைவிற்கு ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொண்டார். தேசிய முற்போக்கு திராவிட கழக நிறுவன தலைவரும் முன்னாள் எதிர்க்கட்சி தலைவரும் சகோதரருமான captain vijayakanth அவர்கள் காலமானார் என்ற செய்தி மிகுந்த வருத்தமும் மனவேதனையும் அளிக்கிறது. captain vijayakanth அவர்களது மறைவு தமிழகத்திற்கும் tamil மக்களுக்கும் பேரிழப்பு. அவரது இன்னுயிர் நம்மை விட்டு பிரிந்தாலும் அவரது புகழ் என்றும் அவர் பெயரை நிலைத்திருக்கச் செய்யும். கேப்டன் அவர்களை இழந்து வாடும் அவரது குடும்பத்தினருக்கும் நண்பர்களுக்கும் தேமுதிக தொண்டர்களுக்கும் பொதுமக்களுக்கும் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அவரின் ஆன்மா சாந்தியடைய இறைவனை வேண்டுகிறேன் என்று தெரிவித்தார்.
டாக்டர் vijayakanth அவர்களுக்கு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இரங்கல் செய்தியை வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்கிறேன். மக்கள் மனதில் நீங்கா இடம் கொண்ட ஏழை எளிய மக்களுக்காக அதிக உதவிகள் செய்தவர், எல்லோராலையும் போற்றாடப்படுகின்ற ஒரு மகிழ்ச்சிகரமான தலைவர். அவள் இறந்ததை நினைத்து உள்ளபடியே நாங்களெல்லாம் மனம் வருந்துகிறோம். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் ஆழ்ந்த இரங்கலையும் செலுத்துகிறது. அதுபோன்று அவர்கள் குடும்பத்தில் அவரை பிரிந்து வாழும் அவர்களுடைய மனைவியார், குழந்தைகள், உற்றார் உறவினர்களுக்கும் எங்களுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.